Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்று தினத்திலும் லேவியராகமம் புஸ்தகம் அதிகாரங்கள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி நான்காம் அதிகாரங்களில் உள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமையுள்ள தேவன் தாமே நமக்கு கிருபை பாராட்டுவாராக. இருபத்தி ஓராவது அதிகாரத்திலே ஆசாரியர்கள் அனுசரிக்க வேண்டிய கட்டளைகளை அங்கே கொடுப்பதை குறித்து பார்க்கிறோம். தேவனுடைய மக்களின் ஊழியர்களுடைய தகுதிகள், உயர்ந்த தரங்கள் ஆகியவற்றை குறித்து விளக்கமாக கூறப்பட்டிருக்கிறது. அவர்கள் தங்கள் சடங்காச்சார கடமைகளை செய்யும் போதும் தங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை பண்புகளிலும் செயல்களிலும் தெய்வீக தன்மைகளை பிரதிபலிப்பவர்களாக இருக்க வேண்டும். தேவனுடைய உடன்படிக்கைக்கு உட்பட்ட மக்களில் ஒரு ஒருவர் என்ற நிலைமையிலே எதிர்பார்க்கப்பட்டதை காட்டிலும் கூடுதலான ஒரு வாழ்க்கை தரத்தை அவர்கள் உடையவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராகிய தேவன் விரும்பினார். இருபத் அங்கே தொடர்ந்து தேவனுக்கேற்ற பரிசுத்தர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறதை குறித்து பார்க்கிறோம். பரிசுத்த குலைச்சல் ஆக்காதபடிக்கு கர்த்தருடைய நாமத்தை பரிசுத்தப்படுத்தும்படி அங்கே பரிசுத்தம் ஆண்டவரை அதிகமாக பரிசுத்தத்தை ஆண்டவர் அதிகமாக எதிர்பார்க்கிறதை குறித்து பார்க்கிறோம். தொடர்ந்து ஆசாரியர்கள் வேசியை விவாகம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அங்கே கட்டளை கொடுக்கிறதையும் குறித்து பார்க்கிறோம். கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்திலே கர்த்தர் மோசேயை நோக்கி, இஸ்ரவேல் புத்திரர் எனக்கென்று நியமித்து செலுத்துகிற பரிசுத்த வஸ்துக்களை குறித்து ஆரோனும் அவன் செல்ல குமாரரும் எனக்கு பரிசுத்த குலைச்சல் ஆக்காதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறதை குறித்து பார்க்கிறோம்.
ஆம், பரிசுத்த வஸ்துகள் அதிலே கூட கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆம், எந்த விதத்திலும் நாம் தீட்டுப்படக்கூடாது. பாவம் நம்மை தீட்டுப்படுத்தி விடுகிறது. பாவத்தினால் நாம் தீட்டுப்படுத்தப்படக்கூடாது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து ஏற்றுக்கொள்ளப்படாத பலிகள், தேவனால் அங்கீகரிக்கப்படாத பலிகள். ஆபேல் தேவனுடைய சமூகத்திலே காணிக்கைகளை கொண்டு வந்த பொழுது ஆபேலையும் அவன் காணிக்கைகளையும் உன்னத தேவன் அங்கீகரித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவது. அதே வேளையிலே காயின் கொண்டு வந்த பலிகள் அங்கே அங்கீகரிக்கப்படவில்லை. ஆண்டவராகிய ஆண்டவராகிய தேவ சமூகத்திலே நமது பலிகளை படைக்கும் போது, நம் காணிக்கைகளை படைக்கும் பொழுது, நம்மையே ஜீவ பலியாக படைக்கும் பொழுது அது தேவனால் அங்கீகரிக்கப்பட்டிருக்க வேண்டும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டு. அதில் நாம் கவனமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். தொடர்ந்து இருபத்தி மூன்றாவது அதிகாரத்திலே தேவனுக்குள்ள ஓய்வு நாள் மற்றும் பண்டிகைகளை குறித்து இங்கே பட்டியலிடப்பட்டிருக்கிறதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், ஆண்டவராகிய தேவன் எப்படி பண்டிகைகளை கொண்டாட வேண்டும் என்ற வரைமுறையை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அங்கே வரையறுத்து கொடுத்தார். பஸ்கா, புளிப்பில்லா அப்பம், முதற் பலன்கள், வாரங்களின் பண்டிகை, எக்கால பண்டிகை, பாவ பரிகார நாள் என்று சொல்லி அநேக பண்டிகைகளை ஆண்டவர் ஆசரிப்பு கூடார பண்டிகை என்றெல்லாம் ஆண்டவர் அங்கே தனது பிள்ளைகளுக்கு அவர் பண்டிகை கொண்டாடும்படியாக ஆண்டவர் சொல்லுகிறார். புதிய ஏற்பாட்டிலும் இந்த பண்டிகைகள் கிறிஸ்துவை குறித்து சத்தியத்தை வெளிப்படுத்துகிறது என்பதை நாம் காண முடியும். கர்த்தர் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆசரிப்பு கூடார பண்டிகை, அங்கே பண்டிகை காலத்தில் மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறி தற்காலிகமாக அமைக்கப்பட்ட கூடாரங்களிலோ குடிசைகளிலோ தங்கியிருப்பார்கள். மரக்கிளைகளை இந்த கூடாரம் அமைப்பதற்கு பயன்படுத்துவார்கள். இந்த நாற்பது ஆண்டுகளாக வனாந்திரத்தில் அவர்கள் பயணம் பயணம் செய்த காலத்திலே நிரந்தர வீடு இல்லை, கூடாரங்களிலே வசித்து வந்தார்கள். அதை நினைவு கூறுவதற்காக இங்கே இந்த ஆசரிப்பு கூடார பண்டிகை கொண்டாட சொல்லப்படுவதை குறித்து நாம் பார்க்கிறோம். கர்த்தர் பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து இருபத்தி நான்காவது அதிகாரத்திலே ஆண்டவருடைய சமூகத்திலே அப்பமும் எண்ணெயும் எப்படி படைக்கப்பட வேண்டும், அப்பம் எப்படி செய்யப்பட வேண்டும், குத்து விளக்கு எப்படி ஏற்றப்பட வேண்டும் என்று சொல்லி வரைமுறைகளை ஆண்டவராய் தேவன் கட்டளையிடுகிறார். தேவதூஷணம் பேசிய யாராவது இருந்தால் அவர்கள் கல்லெறியப்பட வேண்டும் என்பதையும் ஆண்டவருடைய நாமம் தூஷிக்கப்படக்கூடாது என்பதையும் வேதம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இந்த வசனங்களெல்லாம் வாசிக்கும் பொழுது தேவனுக்கேற்ற பரிசுத்தம் நம்மில் உண்டாயிருக்கும்படி நம்மையும் கூட கிறிஸ்துவானவர் தமது சிலுவை இரத்தத்தினாலே கழுவி பரிசுத்தப்படுத்தி ஆசாரியர்களும் ராஜாவும் ஆக்கியிருக்கிறார். ஆசாரியர்களுக்குள்ள பிரமாணங்கள் புதிய ஏற்பாட்டிலே நமக்கும் இருக்கிறது. அவர் நமக்கு ரட்சிப்பின் வஸ்திரத்தை தந்திருக்கிறார். இந்த வஸ்திரத்தை கரைதிரையின்றி கடைசி வரைக்கும் நாம் அதை காத்து கொள்ள வேண்டும். கர்த்தர் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவது. ஆசாரியன் கடமைகள் உள்ளது போல நம்மையே நம்ம ஜீவ பலியாக ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்திருக்க வேண்டும். கர்த்தருடைய சமூகத்தில் எப்பொழுதும் பரிந்து பேசுகிறவர்களாய் காணப்பட வேண்டும் என்பதெல்லாம் இங்கே நமக்கு வரைமுறை தரப்பட்டிருக்கிறதை பொறுத்து பார்க்கிறோம். தேவ தேவனுக்கேற்ற நாம் ஆசாரியர்களாய் தேவனுக்கு சித்தமான பணிகளை செய்யும்படி நம்மை ஒப்புக் கொடுப்போம். நம்ம நம்மையும் தேவ நமது எல்லா விதமான ஊழியங்களையும் கர்த்தர் அங்கீகரிப்பாராக, ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.